என்ன ஒரு அதிசயம், நான் சொல்லுவேன் இல்லையா, ரெயின் லில்லி ஹாஃப் அன் ஹவரில் A to Z எல்லாம் கற்றுக்க முடியும்னு இருக்க நம்பிக்கையில் சில பேர்லாம் பேசுகிறத பார்த்தா எனக்கு இன்னும் நம்ம இவ்வளோ கற்றுட்டு இருக்கமேடா, என்ன மடத்தனமான தைரியம்டா அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. அதை ஒவ்வொரு நாளும் இந்த ரெயின் லில்லி என்னைவா அவ்வளோ சீக்கிரம் நீங்கள்லாம் கற்றுக்குவீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சேலஞ்ச் பண்ணிகிட்ருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட magenta hot pink, okay, magenta hot pink beautiful hybrid. First ஸ்லைடும் last ஸ்லைடும் இதோட இமேஜ் நான் போடுறேன். கம்யூனிட்டி போஸ்ட்லேயுமே இதையும் அதையும் கம்பேர் பண்ணி சேம் ஃப்ளாருன்னு போடுறேன். ஒரு டாக்குமெண்டேஷன் தான் இது, நம்ம பண்ணுற ஒன்று ஒன்றுமே இங்கே நம்ம பண்ணி வைக்கிறோம், ஏன்னா நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ இந்த மழை சீசனில் இதோட கலர் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஸ்லைடு லாஸ்ட்டு ஸ்லைடு, அதுக்கப்புறம் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுறேன்னு சொன்னேன் இல்லைங்களா, வேறு லெவலுங்க. இந்த டிஃப்ரென்ஸ் பாருங்களேன். இன்னும் போக போக நிறைய கற்றுக்க வேண்டியிருக்கு. அவ்வளோ சீக்கிரம் கற்றுக்க முடியுமா என்ன? இயற்கையை கற்றுக்கிறதுக்கு வாழ்நாள் பூரா நம்ம கற்றுட்டே தான் இருக்கணும். எதையும் அவ்வளோ ஈஸியாலாம் நம்ம கற்றுக்க முடியாதுன்றது இந்த இயற்கை நம்மளுக்கு காண்பிச்சு கொடுக்குற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். இந்த மெஜந்தா பிங்க் எனக்கு முன்னாடி பூத்த பூவையும் பார்க்குறீங்க, இப்போவும் பார்க்குறீங்க. இதெல்லாம் ஏன் இங்கே நம்ம பதிவிட்டு வச்சுக்கிறோம் அப்படின்னு கேட்டால், ரெயின் லில்லியை ட்ரூவாக லவ் பண்ணி அதில் என்ன புரிதல் இருக்குங்கிறத ரியலி அதை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்காக மட்டுமே தமிழச்சி கார்டனோட வீடியோஸ் தொடர்ந்து பாருங்கள் தங்கங்களா. ஹாப்பி.